வணக்கம் நேயர்களே, சேலம் வலசையூர்லேருந்து கூட்டாத்துப்பட்டி போகிற வழியில் சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்டு, அதாவது மாமரத்தோடு இருக்கிற ஒரு தோட்டங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா வலசையூர்லேருந்து கூட்டாத்துப்பட்டி ரோடு, இந்த ரோட்டில் தாங்க இது இருக்குது. மொத்தம் 1 ஏக்கர் 65 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் மாமரம் இருக்குதுங்க. இந்த மாமரம் பார்த்திங்கன்னா காய்ப்புல இருக்குதுங்க. எல்லாம் நிறைய மாமரம் இருக்குது. இது எல்லாமே இப்போ தான் காய்ப்பில் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் 18 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் இருக்கும். இந்த இடத்தோட ரேட்டு 75 லட்சம் சொல்கிறாங்க. இது ரொம்ப செழிப்பான இடங்க. பாருங்கள், கம்பி வேலி போட்டு ரொம்ப சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டம் செம்மண் பூமிங்க, ரொம்ப செழிப்பான இடம். நிறைய பேர் இந்த மாதிரி 1 ஏக்கரு இந்த மாதிரி ரேட்டெல்லாம் இந்த ரேட்டுக்கு கேட்டிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த இடம் கண்டிப்பாக பிடிக்குங்க. இதெல்லாம் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கூட கட்டிட்டு கூட இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கலாம். இங்கே வந்து குடி வந்துட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கலாம். ரொம்ப சூப்பரான இடங்க. சேலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி இடத்த நிறைய பேர் நீங்கள் எனக்கு கேட்டீங்க. அதனால் இந்த இடம் பிடிச்சிருக்கு, வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இம்மிடியட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரை காண்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கலாம். மாமரம் தாங்க இதில் சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னென்ன மரம் இருக்குது என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் 1 ஏக்கர் 65 சென்ட் இருக்குங்க. இதோட ரேட்டு 75 லட்சம் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தோட்டம் ஏதாவது விற்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோடய mobile நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அதை நம்ம சேனலில் போட்டு ப்ரமோட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.